Welcome to RajiAdith Homecook. பூண்டு குழம்பு, garlic curry. பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு என்ன வேணும்னு பார்க்கலாம். பூண்டு நல்லா பெரிய பூண்டு தான். பொடி பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது நல்லா வந்து மாவாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாட்டு பூண்டு தான், நாட்டு பூண்டுலேயே பெரிய சைஸ். இதான் வந்து பூண்டு குழம்புக்கு வந்து எடுத்து சாப்பிடும்போது பீஸ் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு. ரசத்துக்கு போடுற பூண்டு வந்து பூண்டு குழம்பு வச்சா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஆனால் அது வந்து இதை விட அதில் சத்து அதிகம் பொடி பூண்டில். இது வந்து நம்ம டேஸ்ட் கொடுக்கும். 200 கிராம் சின்ன வெங்காயம், 150 கிராம் கருவேப்பிலை, வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். வெந்தயம் இந்த அளவுக்கு போடணும். கடுகு தேவையான அளவு நம்ம எப்பயும் போடுவோம் பார்த்தீங்கன்னா கடுகு அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். தக்காளி 150 தக்காளி, 3 முருங்கைக்காய். இதுக்கு முருங்கைக்காய் தான் டேஸ்ட் கொடுக்கும். புளி இந்த அளவுக்கு போடும். தக்காளி வந்து 150 கிராம் போடுறாங்கன்னா புளி இந்த அளவுக்கு போடும். உப்பு தேவையான அளவு, குழம்பு மிளகாய் பொடி ஒரு 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் போட்டுக்கலாம் இந்த ஸ்பூனுக்கு. மிளகாத்தூள் வந்து இதை எப்படி அரைச்சிங்கன்னா 600 கிராம் மிளகாத்தூள், 50 விரல் மஞ்சள், 50 சோம்பு, 150 மிளகு, 100 சீரகம். இந்த அளவுக்கு அளவு அப்படி அரைச்ச குழம்புல அப்படி தான். இது ஒரு 4 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம் செத்தவளை போட்டுடலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு நல்லா கசப்பு தன்மை வந்துடும் குழம்புல. நல்லா பொரிஞ்சிடணும் வெந்தயம். வெங்காயம், கருவேப்பிலை, பூடு, ஒரு மூடி போட்டு நல்லா வதங்கும் பூடு. தக்காளி, தக்காளி விலை மலிவுங்கிறனால கூட கொஞ்சம் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி விலை அதிகமாக இருக்க டைமில் ஒரு 3 தக்காளி 4 தக்காளி போட்டால் போதும். இவ்வளோ தக்காளி போடுங்க. புளி ரொம்ப கம்மியாக போட்டால் போதும். இந்த நாட்டு தக்காளிங்கனால, தமிழ்நாட்டில் வாய்ந்த நாட்டு தக்காளி தான், அதனால் புளிப்பு சுவை இருக்கிறதுனால இந்த புளிப்பே போதும். லைட்டாக புளி ஊற்றினா போதும். அப்படியே வதங்கட்டும். முருங்கை சேர்த்துடலாம். இது வீட்டு மரத்தில் காய்ச்சதுனால முருங்கை கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். கல்லுப்பு, குழம்புலாம் அப்படி போட்டுடலாம். பூண்டு குழம்பு சில பேருக்கு சுள்ளுன்னு காரமாக வேணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். புளிக்கரைசல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி பார்த்துட்டு வேணால் சேர்த்துக்கலாம். தண்ணி, உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதனால் டேஸ்ட் பார்த்துட்டு காய் வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணால் போட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் வந்து போடுறவங்க போடலாம், போடாங்க அப்படியே விட்டுடலாம். சில பேருக்கு தேங்காய் போட்டது பிடிக்கும், சில பேருக்கு தேங்காய் போடாமல் இருந்தால் பிடிக்கும். இது வந்து அவங்கவுங்க சாய்ஸ் தான். தேங்காய் மட்டும் வத்த குழம்பு, புளிக்குழம்புக்கெலாம் வந்து சில பேர் தேங்காய் ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. நான் லைட்டாக தேங்காய் ஊற்றுவேன். நாட்டு தக்காளினா நல்லா வந்து மசிஞ்சிருச்சு தோல்லாம். இதே ஆப்பிள் தக்காளினா அப்படி கல் மாதிரியே கிடக்கும். உப்பு, காரம், புளிப்புலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அருமையான டேஸ்ட் இருக்குது. இந்த வெந்தயம், பூடு எல்லாம் அந்த ஃப்ளேவர்லாம் சேர்ந்து அருமையான டேஸ்ட்டை கொடுக்கும் குழம்புக்கு. முருங்கையாக தெரியுது. முருங்கை நிறைய போட்டேன். ஒரு முருங்கை குறைச்சிருக்கலாம். வீட்டு முருங்கைனால கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டாச்சு. ஏன்னா அந்த குழம்புல போடுற முருங்கைக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு குழம்புல போடுற முருங்கைக்காய், பூண்டு குழம்பு, புளிக்குழம்பு, அதே மாதிரி கருவாட்டு குழம்பு, சாம்பாரோட விட இந்த மாதிரி குழம்புலலாம் முருங்கை போடுற அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டுடலாம். தேங்காய் அரைச்சி அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இந்த தேங்காய் அடியில் கப்பி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதான் வந்து தண்ணி ஃபஸ்ட்டே வந்து தேங்காய் அரைச்சும் கலந்துருவேன். இந்த கருப்பு கலரில் கப்பி மாதிரி இருக்கா, இதை ஊற்ற மாட்டேன் எப்பயுமே. இதுதான் பித்தம் நம்மளுக்கு, தேங்காய் உள்ள பித்தம். தேங்காய் அரைச்ச உடனே நம்ம தண்ணி நிறைய சேர்த்து அதை கலக்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த கப்பி ஃபுல்லாக அடி தங்கிரும். அப்புறம் மேல்டாப் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புல முருங்கை அதிகம் இருக்கிறனால பூண்டு தெரியாது, சரியாக தெரிய மாட்டேங்குது. பூண்டு வந்து 200 கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். ஆனாலும் முருங்காயும் தெரியுது. ஏன்னா 3 முருங்கைக்காய் போட்டிருக்கேன். பூண்டு நல்லா வதங்கிட்டனால நல்லா குழைவு தன்மையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிடும்போது அந்த காரம், புளிப்பு, தக்காளியோட புளிப்பு எல்லாம் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாலாம் செய்யும்போது இந்த மாதிரி பூண்டு வந்து யாராருக்கு எத்தனை பூண்டு வேணும்னு கேட்டுருவாங்க. ஒரு ஆளுக்கு 10 பூண்டுனா 10 பூண்டு அந்த அளவுக்கு கணக்கு போடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த பூண்டு குழம்பு பிடிக்கும் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டே கேட்டு அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குவாங்க பூண்டுலாம். ஏன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க பூண்டு. பூண்டு குழம்பு முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கொதிக்க வச்சு இந்த முருங்கைக்காலாம் வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணலாம். ஏன்னா வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, முருங்கைக்காய் மட்டும் தான் வேகணும். குழம்ப திறந்தாலே அப்படி ஒரு வாசம், இந்த பூண்டு குழம்போட வாசம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ் வந்தாச்சு. இந்த முருங்கைக்காய் ரெண்டு ரெண்டாக உடைய ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. இது வந்து முருங்கைக்காய் வந்துருச்சுன்னு அர்த்தம். ரெடி ஆயிடுச்சு. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். பூண்டு குழம்பு. பூண்டு குழம்பு செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள் என்னோடய சேனலில். சாதம் வித விதையாக இருக்கணும். அப்படி வெள்ளை அரிசி தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சம்பா அரிசி சாதம் நல்லாயிருக்கும். மட்டை சம்பா சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவும் நல்லா தான் இருக்கும். தோசை இட்லிக்கு அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பழைய சோத்துக்கு சாப்பிடக்குள்ள அடிச்சுக்கவே வேணாம், அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்காய் பூண்டு எல்லாம் அடிச்சு சாப்பிடும்போது இட்லி தோசைக்கு அருமையான ஒரு சைட் டிஷ்னால் இந்த பூண்டு குழம்பு சொல்லலாம். மேலும் இது கூட வீடியோ கிளிப் பண்ண தொடர்ந்து பாருங்கள். பூண்டு குழம்பு.